நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் இன்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரர் குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. டிவோட்டி நேஷனல் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். இந்த வீடியோவில் தை மாத பலன்களை பார்ப்போம். தை மாதத்தில் முதல்ல வந்து பார்த்திங்கன்னா கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தை மாத தொடக்கத்தில் குரு வந்து பார்த்திங்கன்னா மேஷத்துலையும், அடுத்து கேது வந்து பார்த்திங்கன்னா கன்னிலையும், சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா விருட்சகத்திலையும், தனுசுல புதன் செவ்வாயும், மகரத்தில் சூரியனும், கும்பத்தில் சந்திரன் சனியும், மீனத்தில் ராகுவும் இருக்காங்க. இதுதான் இந்த மாத தொடக்கத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புங்க. ஒரு சில கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தோட மத்தியம பகுதியில் ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது. இந்த கிரக அமைப்புகளை வச்சு தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த தை மாதத்திற்கான பலன்களை ராசி வாரியாக நம்ம பார்க்க போறோங்க. மகர ராசிக்காரங்களுக்கு இந்த தை மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். மகர ராசி அதிபதி சனி பகவான். இந்த மகர ராசியில உத்திராடம் நட்சத்திரத்தோட 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் நட்சத்திரத்தோட 1, 2, 3, 4 பாதங்கள், அவிட்டம் நட்சத்திரத்தோட 1, 2 பாதங்கள் ஆக மொத்தம் 9 நட்சத்திர பாதங்கள் இந்த மகர ராசியில இருக்குங்க. உங்கள் ராசியிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் சூரியன் வந்திருக்காருங்க. இது ஒரு நல்ல விஷயம். ஆனால் உடல் சூடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால உடலை குளிர்ச்சி பண்ற மாதிரியான உணவுகள் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. நல்லா தூங்கி கரெக்டான நல்ல உழைப்பு, அதுக்கேற்ற ரெஸ்ட்டு இப்படி கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதே மாதிரி தந்தைக்கிட்ட வாக்குவாதம் செய்யறத தவிர்த்துக்கிறதும் ரொம்ப நல்லது. அது 3ல வந்து ராகு இருக்கிறனால கம்யூனிகேஷன் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு நல்லது. இருந்தாலும் நீங்கள் வாக்கு யாருக்கும் கொடுக்காம இருக்க வரைக்கும் நல்லதுங்க. வாக்கு கொடுத்தீங்கன்னா அந்த வாக்கு நிறைவேற்றுறதுக்காக நீங்கள் கடினமாக போராட வேண்டியிருக்கும். முடிஞ்ச வரைக்கும் புதுசாக யாருக்கும் வாக்கு கொடுக்காம தவிர்த்துக்கிறது நல்லது. ஷேர் மார்க்கெட் அப்படிங்கிற விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. குரு 4ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப நல்ல அருமையான அமைப்பு. வீட்டில் நிறைய சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். அதே மாதிரி வீடு நிலம் வாங்குறதுக்கான அமைப்புகள், பாதியில் கட்டி நின்று போன வீட்டை வந்து கண்டினியூ பண்ணி கட்டி முடிச்சு கிரகப்பிரவேசம் பண்ணுறதுக்கான அமைப்புகள் எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி கடன் சிரமம் படுறவங்களுக்கு இந்த மாதத்தில் ஒரு பண வரவு வரும். அதன் மூலியமாக கடன் சுமை உங்களுக்கு குறையறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. உங்களுக்கு சனி வந்து ஜென்ம சனியில இருந்து இப்போ வந்து பாத சனியாக வந்திருக்கனால சனியினால ஏற்பட்ட தாக்கங்களும் உங்களுக்கு குறைய ஆரம்பிக்குங்க. அடுத்து 5ஆம் இடத்துல சுக்கிரன் மற்றும் ராகுவோட பார்வைப்படுதுங்க. அப்ப பெண்கள் மூலியமாக உங்களுக்கு நன்மை, குறிப்பாக பெண் குழந்தைகள் மூலியமாக உங்களுக்கு நன்மை கிடைக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் நீண்ட நாளா இல்லாதவங்களுக்கு ராகுவோட பார்வை 5ஆம் இடத்துல படுறனால ட்ரீட்மெண்ட் மூலியமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. பணத்துக்காக கோர்ட்டு கேஸ் அப்படின்னு போகாத வரைக்கும் ரொம்ப நல்லதுங்க. உங்களுக்கு இந்த மாதத்தை விட மாசி மாதம் பண வரவு இன்னும் அதிகமாக இருக்கும். ரத்தம் சம்பந்தப்பட்ட 6ஆம் இடத்துல புதன் மற்றும் செவ்வாய் இருக்கிறனால, செவ்வாயோட பார்வை படுறனால, அதாவது உங்களோட 12ஆம் இடத்துல இருந்து புதனும் செவ்வாயும் உங்களோட 6ஆம் இடத்துல படுது. அப்ப நீங்க மருத்துவ செலவு பண்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கு. குறிப்பா நரம்பு சம்பந்தப்பட்டு ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை வந்து நீங்க கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். நீங்களே முன்கூட்டியே ஒரு ஜென்ரல் செக்கப் பண்ணிக்கிறத இந்த மாசத்துல ஒரு நன்மை பயக்கும். முடிஞ்ச வரைக்கும் பாசிப்பயிறு தானம் பண்றதும் துவரை தானம் பண்றதும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்துல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். முடிஞ்ச வரைக்கும் திருநங்கைகளுக்கும் உங்களால முடிஞ்ச உதவி பண்றது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்து 7ஆம் இடத்துல வந்து சூரியன் செவ்வாயோட பார்வை படுறனால இப்போ உங்களோட வாழ்க்கை துணைக்கு அரசாங்க உத்தியோகத்துக்காக காத்துட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்கு. திருமணம் ஆகாதவர்களுக்கு இப்போ மங்களக்காரகநாயோட செவ்வாயோட பார்வை வந்து திருமணம் அமையறதுக்கான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுப்பாங்கங்க. கவர்மெண்ட் வேலையில் இருக்கிறவங்களுக்கு, டெண்டர் ஒர்க் எடுத்து பண்ணுறவங்களுக்கு, கட்டுமானத்துறையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த மாதம் நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் டாக்டர்ஸ்க்கும் இந்த மாதம் ரொம்பவே நல்லா இருக்க போகுதுங்க. வெளிநாட்டில் உங்களோட குழந்தைகள் போய் அங்கே சூப்பராக இருக்கிறதுக்கான ஒரு அமைப்பு நல்லா இருக்குது. பணம் கொடுக்கல் வாங்கல மட்டும் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப நல்லா சூப்பராக இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் முன்பின் தெரியாதவர்கிட்ட நம்பி ஏமாறுறதை தவிர்த்துக்கணும். அதாவது புதுசாக ஒருத்தங்க அறிமுகம் ஆனாங்க அப்படின்னா அவங்க சொல்கிற விஷயத்த ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு தான் நீங்கள் வந்து கேட்கணும். இல்லை அப்படின்னா அவங்க மூலியமாக உங்களுக்கு தேவையில்லாத சிக்கல்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதம் நீங்கள் நான்வெஜ் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. டீச்சிங் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி ஜோதிடத்துறை, பேச்சை மூலதனமாக வைத்து செயல்படுறவங்களுக்கு, கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த மாதம் நல்லாயிருக்கும். குறிப்பாக கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நிறைய அவார்ட்ஸ் கிடைக்கிறதுக்கான மாதமாகவும் இந்த மாதம் இருக்குங்க. மளிகை கடை, டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வச்சுருக்கிறவங்க, அதுக்கப்புறம் பழமுதிர் சோலை வச்சுருக்கிறவங்க, அதே மாதிரி முத்து சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்க, கடல்சார் தொழில்கள் பண்ணுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு இந்த மாதம் இன்னும் சிறப்பாக மாற்றிக்கணும் அப்படின்னா என்ன விதமான பரிகாரங்களை பண்ணலாம் அப்படின்னா குழந்தைகளோட படிப்புக்கு உதவி பண்ணுறதுங்க. அது மட்டும் இல்லாமல் முருக வழிபாடு பண்ணுறதும், வெள்ளிக்கிழமையான மகாலட்சுமி தாயார் வழிபாடு பண்ணுறதும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக மாற்றி தருங்க. இன்னும் உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா, வீடு கட்டணும், இல்லை வேலையில், இல்லை திருமணத்தில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா உங்களோட ஜாதகத்தில் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சு வைங்க. உங்கள் ஜாதகத்தை தெளிவாக பார்த்துட்டு உங்களுக்கான ஒரு கிளியரான ப்ரிடிக்ஷன் கொடுக்க முடியுங்க. நன்றி, வணக்கம்.